திமுக அதிமுகன்னு ஒரு மிகப்பெரிய மகப்பெரிய பலவாய்ந்த இயக்கம் போது இன்னொரு தெருவில் இன்னொரு நாய் கொண்டது பா அட்டைக்கு நாய் வரணும்னு எதிர்பார்க்க எதிர்பார்க்குமா வீட்டில் இருக்கிறத காப்பாற்றுக்கார இருக்கிற பத்து வீட்டில் நம்ம தான் சாப்பிடணும் பாலால் பார்த்து அதிகம் பிடிச்சிக்கிற நேரத்தில் இந்த விஜய்னு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இது வந்துச்சுன்னா இது அவங்களே அடுத்து நான் அரசியலுக்கு வரணும்னு நினச்சேன் ஆனால் எனக்கு வந்து அந்த பேஸ் வேல்யூன்னு ஒரு விஷயம் தான் வருது என் மகனை எப்படியாவது ஒரு நாள் நான் சொல்கிற பதினெட்டு வருஷத்துக்கு முன்ன சம்பவம் எப்படியாவது ஒரு நாள் நான் அவன் அரசியல் கொண்டு வர நான் நினைத்த எத்தனை காயங்களையும் அவனை வைத்து நான் மறந்து போகிறேன் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்கிறது இன்றைக்கி மக்கள் எதிர்பார்க்குற விஷயம் ஒன்று தேசியமாக அல்லது தன தேசியமாக திரும்பிக்க யார் ஒரு பேர் வந்து போகணும் காலகட்டத்தில் இந்த திமுக அண்ணா திமுக ஐம்பது ஆண்டு காலத்தில் போய் அயோக்கியத்தை கொண்டது மனசார வந்து வெறுப்பு போய் ஒரு வேதனை ஊடகமாக இருக்கிறாங்க அதிகமாக எடுத்து வந்து நின்று அடி வர வளர்ந்து வரானோ அவங்க வீட்டில் இன்றைக்கி பாருங்கள் நான் தமிழ் இயக்கத்தோட இன்றைக்கி வந்து அவங்க வீட்டிலலாம் வந்து எண்ணெயை வைகும் வெங்காயத்தின் புரிதல் கேட்கின்ற இந்த எண்ணெய் காரியம் அன்பு வணக்கம் இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் தகவல் உரிமை அடிப்படையில் பல்வேறு வழக்குகளை சந்தித்து பொதுமக்களுக்கு வழிகாட்டியாக திகழக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் அரசியல் மசுருமான வாராக்கி வணக்கம் வணக்கம் வாராக்கி வணக்கம் அதாவது வந்து இளைய தளபதி அப்படின்னு பேசக்கூடிய இளைஞர் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பூகம்பத்து இன்னைக்கு வந்து அவர் என்னன்னா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு தமிழர் வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்தலை அவர் சந்திப்பாரா சந்திக்கக்கூடிய தைரியம் இருக்கா விஜய் பொறுத்தவரையும் என்னென்னு இன்னைக்கு இன்றைக்கி வந்து உச்சத்தினுடைய ஒரு இடத்தை பிடிச்சிருக்க ஒரு நடிகர் அந்த நடிகருடைய ஆரம்பகால வளர்ச்சி என்பது அவர் தந்தையார் எஸ் ஏ சந்தேஷர் அவர் வந்து அவருடைய வளர்ப்பில் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு அதுக்கு மின் பின்புலமாக இருந்து செயல்பட்டவர் அவருக்கு பெரிய ஒத்துழைப்பை கொடுத்தவர் வந்து மறைந்த நடிகர் நடிகரும் முன்னாள் எதிர்கட்சித் தலைவருமான விஜயகாந்த் அவர் கடைசி வரையும் அவருடைய ஃபாலோவில் தான் வந்துகிட்டே இருந்தார் அவர் உயிரினருக்கும் போது சரி அவரை ஃபாலோ பண்ணிட்டே வந்தார் அவருடைய நற்பணை மன்றங்கள் மாதிரியே தன்னுடைய விஷயங்களை செஞ்சுட்டு இருந்தார் நான் நடிகர் நடிகரும் இயக்குனருமான சந்திரசேகர் ஐயா அவரில் வந்து ஒரு பதினெட்டு ஆண்டுக்கு முன்பாக நான் மதுரையில் அவர் விருதியில் பார்க்குறேன் இந்த தமிழ்நாடு சுற்றுலா விடுதியில் அவர் தங்கியிருந்தார் அப்போ நடிகர் விஜய் வந்து வளர்ந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடினா பதினெட்டு வருஷம் அப்போ அவர் கே வந்திருக்கும் பக்கத்தில் நடிகர் சங்கத்தை வார்த்தை சாரி பக்கத்தில் ரூம் பாய் அவனுக்கு சொன்ன அப்படியே பக்கத்தில் ஐயா வந்து விஜய் வராது அப்படின்னு பார்க்கும்போது சும்மா வெளியில் வந்து பார்த்தா ஒரே கூட்டம் கச்சிக்கமான கூட்டம் அப்போதான் நான் சொல்கிறது பெரிய கூட்டம் என்னடா இது வந்து தமிழ்நாடு சுற்றுலாத்த போய் தங்கியிருக்காரு அவர் நினைச்சார்னா உச்சந்தி கும்பல இருக்கக்கூடிய நடிகர் மிகப்பெரிய பரபரப்பாக இருக்கார் என்னையோட மண்ணுக்கு வளர்ந்து வந்து ஒரு நல்ல இடத்த பிடிச்சதுனால சொல்கிறேன் அப்போ பக்கத்தில் உள்ள அவருடைய தந்தையாருக்கு கதவை தட்டி அவனுடைய காடை கொடுத்து மீட் மீல் பண்ணுவான்னு சொன்னான் ஏன்னா அவர் வந்து ரொம்ப அன்போடு வரவேற்றார் வரவேற்று தேனைக்கெல்லாம் கொடுத்துட்டு நான் அப்போ விட்டு பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னையே நான் வந்து ஒரு பத்திரிக்கை விலைங்க இந்த மாதிரி எனக்கு பேருங்கன்னு சொல்லணும் நல்லா பேசிகிட்டு இருந்தார் பேசிகிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன் இவ்வளோ நட்சத்திர விடுதிகள் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு நீங்கள் வந்து தமிழ்நாடு சுற்றுலாத்தலத்தை போய் தங்கிருக்கீங்க இது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து வசதி வாய்ப்பாக இருக்குமா அப்படின்னு நான் கேட்கும்போது அவர் சொன்னார் ஏற்கனவே தம்பி ஒரு நாலஞ்சு நட்சத்திர கூட்டம் தங்கியிருந்தப்பல ரசிகர்கள் கூட்டம் வந்து அதனுடைய தாக்கம் வந்து பெருசாகி பெரிய உடச்சு இதாக வச்சு மதுரையில் ஒரு தீர்மானமே போட்டாங்க இந்த மாதிரி வந்து எந்த நட்சத்திர விடுதிகளையும் வந்து விஜய் தரக்கூடாது அப்படி ஒரு அந்த நேரங்களில் நான் பேசுகிறது இன்னொரு பேரும் கேட்டேன் நீங்க வந்து உங்களுடைய பழைய படங்களில் பெரும் நான் பெரும்பாலும் படங்கள் நான் ரசிச்சு பார்க்கறவை அது வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துள்ள ஒரு படமாக நீங்கள் இருப்பீங்க அந்த படத்துல ஒரு விஷயம் நாங்கள் வந்து சட்டம் ஒரு இருட்டரைன்றது ஒரு படம் அந்த படத்துல அவருடைய வசனங்கள் அவரை காமிக்கக்கூடிய க திரைக்கதை எல்லாத்தையும் பார்த்து ரசித்து அவர்கிட்ட பேசிட்டு இருக்கோம் சொன்னாரு நான் அரசியலுக்கு வரணும்னு நினைச்சேன் ஆனா என்னுக்கு வந்து இந்த பேஸ் வேல்வின்னு ஒரு விஷயம் இல்லாமல் போயிடுச்சு என் மகனை எப்படியாவது ஒரு நாள் நான் சொல்றது பதினெட்டு வருஷத்துக்கு சம்பவம் எப்படியாவது ஒரு நாள் நான் அவ அரசியல் கொண்டு வர வைப்பேன் நினைத்த எத்தனை காயங்களையும் அவனை வைத்து நான் மறந்து போட வைப்பேன்னு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய சொன்ன அதை இன்னைக்கு இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழக கழகம் உருவாக்கி இருக்காரு அவருக்கு என்னுடைய வாத்கள் தந்தைக்கு மகன் செய்த உதவின்றீங்களா உதவி அவருடைய கட்சி வந்து அப்பா அவருடைய கம்யூனிஸ்ட் பேஸுக்குனால வந்து அந்த சித்தாந்தன் வழியை ஒரு விஷயத்த மட்டும் சொல்லி முடிச்சுட்டு அதற்கு வந்தேன் முதல்ல அந்த தமிழக வெற்றி கழகத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இரண்டு ஆண்டுக்கு முன்பாடி ஒரு சம்பவத்துக்கு நம்ம போனோம் போனால் எஸ் ஏ ஒரு இயக்கம் வந்து விஜய வைத்து ஆரம்பித்ததாக சொல்லி வரும்போது அந்த விஜயகா விஜயுடைய ரசிகர்களுடைய ஒரு நபரை வந்து அவருடைய நீக்கம் செய்கிறாரு அப்பாவோட அங்கே சண்டை சச்சரவு ஏற்படுது ரெண்டு பேருமே பேசாமல் இருந்தாங்க உன்னுடைய காவியை இன்னைக்கு ஆரம்பிக்கணுன்ற எண்ணம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்படும் போது உன் தந்தையாரையே நீங்கள் தள்ளி வைத்து பார்த்த நீங்க இப்பொழுது ஏன் புதுசாக வந்து ஒரு மாயையை வந்து உருவாக்கி ஒரு க இயக்கம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் அப்போ மக்கள் மத்தியில் எப்பவுமே நினைப்பான் சினிமாவில் பாக்குற கதாபாத்திரம் சில இருப்போம் ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே அரசியல் தலைவர் வந்து தான் போய் தேடுறாங்க எம்ஜிஆர் காலத்துல இருந்து சரி அம்மையார் காலத்துல இருந்து சரி கலைஞருடைய காலத்துல இப்போ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கமலா இருந்தாலும் சரி மறைந்த விஜயகாந்தா இருந்தாலும் சரி அவங்க யார் ஒரு தமிழ்நாட்டுக்குரிய அது என்ன சாபக்கேடான்னு கூட சொல்லலாம் இல்லை அப்படி நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் எம்ஜிஆர் அவர்களுடைய இயக்கம் என்பது வந்து கொள்கை ரீதியாக திமுக வந்து அவரை ஒதுக்கப்படுறாங்க அதாவது அவர் தனியா வந்து கட்சியாக இருக்கிறாங்க என்ன சொல்றேன்னா நம்மளுடைய மக்கள் வந்து எதை தேர்றாங்க ஒரு தலைவனை தேர்ந்தது தலை போய் தேர்றாங்க தான் சொல்லி ஃப்ரீ குழந்தைங்க சொல்றேன் முதல்ல எம்ஜிஆர் வந்து அவராக வெளியில நீக்காம அவரை சொல்ல நீக்காமல் இருந்திருந்தாங்கன்னா எம்ஜிஆருக்கு அன்னைக்கு ஒரு பெரிய மாசம் வந்துக்க வாய்ப்பு இல்லைன்னு என்னுடைய கணிப்பு அவரை கணக்கு சில விஷயங்களுக்கு உட்கட்சி எல்லா கட்சியும் இருக்கும் உடனே வெளியில அவருக்கு தள்ளவொன்னா மக்கள் தொண்டர்கிட்ட வந்து ஒரு ஆதரவு இருக்கு மக்கள்கிட்ட சில விஷயங்களை கூட்டத்தை அப்போ வந்து அவர் நம்ம கணக்கு கெட்டதுக்கேடா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளி தள்ளுவீங்க வேற ஒரு கணக்கு அந்த தான் நான் சொல்ல வரேன் அப்போ போட்ட கணக்கு எப்படின்னா எல்லாரும் சொல்ற கணக்குக்கும் இது ஒரு போட்ட எம்ஜிஆர் போட்ட அரசியல் கணக்குக்கும் கருணாநிதி போட்ட மனக்கணக்குக்கும் எங்கேயுமே வந்து அவர் நீக்கிட்டா எவனும் பத்து பத்து பேர் போகமாட்டான்னு நினச்ச கலைஞருடைய மனக்கணக்கு தவறாயிடுச்சு தவறாக போய் முடிஞ்சுது எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிச்சாரு ஆரம்பிச்ச உடனே இது முதல் டைமே அடி அடி அடிச்சு வெற்றி வெற்றி ஒரு வெற்றி வகையை சூடினார் அதுதான் அரசியல் கணக்குன்றது சாணக்கியத்தனம் பேசக்கூடிய கலைஞர் வந்து இந்த இடத்துல தோத்துட்டார் இப்போ எம்ஜிஆர் வெற்றி பெற்றதுக்கு பிறகு அம்மையார் வந்து அந்த இயக்கத்துறவே இருந்ததுனால தான் திரும்ப அந்த இறப்புக்கு பிறகு ஜானகி அம்மையாரை ஏற்றுக்க முடியல ஆனால் வந்து ஜெயலலிதா அம்மையாரை ஏற்றுக்கிட்டாங்க அந்த தொண்டர்கள் அவர் மேலே வைத்த ஒரு மதிப்பு தான் அதன் அடிப்படையில் அந்த அம்மா உழைச்சி வந்தாங்க அடுத்தது விஜயகாந்த் விஜயகாந்த் வந்தாருன்னா நீ ஏற்கனவே பாருங்க இதற்கு முன்ன விஜயகாந்துக்கு முன்னாடியே பல பேர் கட்சி ஆரம்பிச்சோம் பாக்கியராஜ் உண்டு இல்ல பல பல நட்சத்திரங்கள் வந்து பிரபலமான நட்சத்திரங்கள் நான் வந்து ஏ ராமராஜன் கூட கட்சி ஆரம்பிச்சா நினைக்கிறேன் அப்படி பிரபலமான நடிகர்கள்லாம் வந்து கட்சி ஆரம்பிச்சு தாக்கு முடியாம கம்பெனி இழுத்து மூடி சாரி கடையை இழுத்து மூடி இன்னைக்கு வீட்டில் உட்காந்துக்கிட்டு விமர்சனம் மட்டும் பண்ணுறதுக்கு தயாரான நடிகர்கள் நிறைய பேர் நம்ம பார்க்கறோம் அதை தான் தாண்டி விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறார் அவருடைய ஆரம்பிப்பதற்கு மிகப்பெரிய அடித்தளமாக இருந்து அதுக்கும் ஒரு கருணாநிதி தான் ஒரு தூண்டுதலாக இருக்கு காரணமா இருந்தார் அரசு கட்சி ஆரம்பிக்கும் சொன்ன உடனே அடுத்து கலைஞர் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த கல்யாணத்தை இடிக்கிறது போறது சிறுமுசை வேலை சிறுமூச புத்தி சில்ல சில்லடித்தன வந்து இருக்கும் அப்படிதான் ஏற்கனவே ஒருத்தன் உடச்சி அனுப்பிச்சிங்க அடுத்த ஒருத்தன் அனுப்பி அப்போ இன்னொரு தலைவர்கள் பெரியதான் இன்னைக்கு அதிகபட்சம் அரசியல் கட்சிகள் இருக்குதுன்னா அதுக்கு விதவிதைத்தவன் வினையரப்பான்னு சொல்லுவாங்க அது மாதிரிதான் வந்து கலைஞர் அவர்கள் வந்து யாரெல்லாம் தனக்கு எதிராக வருவான்னு தெரிஞ்சு அவனுக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்குவார் அவனுக்குள்ளேருந்து உள்ள பிரிக்க சொல்லுவார் அப்படி ஒரு சாணக்கியத்தனன்ற பேரில் ஒரு சாக்கடை தளத்தை வச்சுக்கிட்டு தன்னுடைய சா அரசியலில் வந்து இவ்வளோ கட்சிகள் ஆரம்பிப்பதற்கும் இவ்வளோ தலைவர் வருவதற்கும் கலைஞர் அவர் தான் முக்கிய காரணம் அதையெல்லாம் தாண்டி விஜயகாந்த் வந்து வந்தார் வென்றார் மறைந்தார் இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி அப்போ அந்த இடத்த ஃபில் பண்ண நினைக்கிறதுக்கு எந்த இயக்கத்தையும் முடியாது அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டில் இரண்டு தலைவர்கள் புதுசாக வராங்க அதிமுக திமுக வரா பிஜேபி நாம் தமிழர் கட்சியினுடைய ஆரம்பிச்சு ஒருத்தன் கூட அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது கொள்கை கோட்பாடுன்னு சொல்லி இதெல்லாம் பண்ணுவாங்க ஆனா அந்த கொள்கை கோட்பாடுகளை வந்து பின்பற்றுவானு கேட்டால் பின்பற்ற மாட்டாங்க ஆனா அதை உறுதி உறுதியாக அதை அந்த எடுத்த சபதத்தையோ எடுத்து இயக்கத்தினுடைய கொள்கைகளையோ இன்னைக்கு வரை கடைபிடிச்சு வரக்கூடிய ஒரே தலைவன் சீமான் அவர்கள் மட்டும்தான் சீமானோட விஜய் கை கொடுக்குறேன் இல்ல எனக்கு தெரிஞ்சு அவர் வரது இப்படி எனக்கு ஒரு விஷயம் அதுதான் விஜயோட மேட்டர் போறேன் விஜய் கட்சி ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் என்ன இப்ப தேவை அவர் அவருக்கு என்ன தேவை இருக்கு அவர் அதுக்கான அடித்தளம் ஏற்கனவே போட்டார் தமிழ்நாட்டு பிரச்சனையில இருந்து இப்ப இடையில அவர் ட்ரைல் பண்றது அந்த மாணவர்களுக்கு வந்து

ஏன்னா அவருடைய எல்லாமே பார்த்து தான் வந்து யோசனை பண்ணி யோசனை பண்ணி தான் எங்கள் தளபதி வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக வைக்கிறாரு இன்னைக்கு காலத்தின் கட்டாயம் ரஜினிகாந்த் செய்த தப்ப கூட எங்காலும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக இருக்காரு இன்னைக்கு வந்து மக்கள் வந்து அதிமுக திமுக வந்து புறக்கணிச்சுட்டாங்க மாற்றாக வந்து எங்களுடைய தளபதி தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு பேசுறாங்க அவங்க கட்சிக்காரங்க சொல்லதான் செய்வாங்க ஆனால் மாற்று இயக்கம் சொன்னா இன்னைக்கு தேசிய வரக்கூடாதுன்றீங்களா அவருக்கு திறமையில் வரக்கூடாது கட்சி ஆரம்பிக்குது நீங்க ஆரம்பிக்கலாம் நான் ஆரம்பிக்கலாம் யாரும் ஆரம்பிக்கலாம் கையில காசு ஆரம்பிக்கலாம் மக்கள்கிட்ட வந்து அதிகப்படியான விஷயங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு நடப்பா விஜய் விஜய் அவருடைய ஆரம்பிக்கட்டும் அவர் செய்யக்கூடிய அவர் நினைத்த நன்மை செய்யணும்னு நினைக்கிற மக்களுக்கு அதை விட வெற்றி பெறட்டும் அதை எல்லாமே நம்ம வளர்த்துறோம் இப்போ அவசிய தேவைகள் என்ன ஏன்னா இன்னைக்கு ஒரு மாபெரும் ரெண்டு லீடர்ஸ் எது எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க இப்போ திமுக மீறி மாற்று இயக்கம் வரணும்னா ஒன்று பிஜேபியாக என்னென்னு வந்து நான் தமிழ் இயக்கமாக சீட் வாங்கிட்டு வாங்களா ரெண்டு பேர் இல்லை சொல்ல வரேன் நான் வந்து இன்னைக்கு மக்கள் எதிர்பார்க்குற விஷயம் ஒன்று தேசியமா அல்லது தமிழ் தேசியமாக இன்னைக்கு வந்து ரெண்டில் யார் ஒருத்தர் தான் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்துட்டாங்க இந்த திமுக அதிமுக ஐம்பது ஆண்டு காலத்தினுடைய அயோக்கியத்தனத்தை வந்து மனசார வந்து வெறுத்து போய் ஒரு வேதனையோட தான் இருக்கிறாங்க காரணம் என்னன்னா அந்த இயக்கத்தாலவே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஏன்னா இன்னைக்கு அதிமுக என்பது மூன்று பிளவாக இருக்கு மூன்று நாலு பிறவாக இருக்கு திமுகவுடைய பல்வேறு தொண்டர்கள் கூட இன்னைக்கு பத்து வருஷம் ஆட்சி வந்து ஆட்சி இருந்ததுக்கு அப்புறம் ஏதோ நாலு ரூபா பாத்துக்கலாம் கரவேஷ்டி கட்டலான்னு பார்த்தா கூட கரவேஷ்டி கட்டுறதுக்கு லாட்ரி கூட காசு கொடுக்க வசூல் இது பண்ணுறது கூட காசு இல்லாமதான் அது நான் கட்சிக்காரன் ஏன்னா அந்த குடும்பமே உச்சத்துல நின்று வந்து கோடி கோடியா குவிச்சு வச்சு அவங்களே அடிச்சிட்டு இருக்கானுங்க இனி நம்ம கட்சிக்காரனுக்கு எந்த விதமான ஒரு ரூபா கூட கிடைக்காத புயல் நல்லா தான் இருக்கிறான் அதாவது ஒரு கட்சி அரசியலுக்கு வர்றதுக்கு அவன் உழைக்கிறான் அரசியல் இயக்கம் ஆட்சிக்கு வர்றதுக்கு உழைக்கிறான் உழைக்கிறவனுக்கே வந்து ஊதியம் தரலன்னா அவன் எப்படி இருப்பான் அப்ப அவனோட மனவழி எப்படி இருப்பான் அப்போ மாற்று இயக்கத்துல வந்து ஒரு எதிர்பார்க்குறான் மக்கள் வந்து இவனே மாத்தி மாத்தி எதிராக இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அதுதான் விரும்புகிறான் பெரும்பாலான ரசிகர்னு சொல்லிட்டு ரஜினிக்கு பிறகு வந்து ரஜினிகாந்த் ரசிகர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ப வயசாகிடும் ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு அது போல் ஏஜ் உள்ளாட்டாக தான் இருப்பாங்க அவங்க வந்து தீர்மானிக்க போகிறதில்ல ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அத்தனை பேரும் சரி சின்ன வயசுலேருந்து நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே ரசிகர்கள் வந்து அதிகம் அதை நம்பி தானே அவர் வராரு இப்போ ஒரு மாணவர்களுக்கு வந்து ஒரு அமைப்பு நடத்தினார் பசங்க பதினெட்டே முடியிடுங்க

நான் நல்லது செய்ய நல்ல ஒரு கொள்கையோட வந்தா அதை நீங்க ஏத்துக்கீங்களா ஏத்துக்க மாட்டீங்களா மக்களுக்கு நல்லது செய்த ஒருத்தர் வர கொள்கையோட நல்ல கொள்கையோட செயல்பட்டு வர அதை நீங்க ஏத்துக்கீங்களா ஏத்துக்க மாட்டீங்களா அரசியல் கட்சிகள் வந்து ஆரம்பிச்சாலும் நாங்க அச்சாரத்துக்கு நான் கொள்கையோட தான் வருவோம் அப்புறம் வந்து நம்ம கலைஞர் மாதிரி வந்து கொடியோட வா கொம்போட வா உங்க குடும்பத்தோட வாழ் கூப்பிட்டு மொத்தமா அடமான திமுக கிடையாது எல்லாரும் வந்து எல்லா கட்சியும் அடமான வச்சுட்டாங்க அதிமுகவும் சரி அது வந்து சில பேர் மனதில் புரிஞ்ச புரியும் ஏன்னா இன்றைக்கும் அதிமுக கட்சிக்காரன் வந்து பத்து வருஷம் ஆய்ச்சி இருந்தாலும் இன்றைக்கும் அதே தெம்பொடுதான் சத்துவ பிள்ளை இருக்குது வருமானது வருமானம் இல்லை கட்சிக்காரனாக இருக்கணும் இல்லை அந்த இன்றைக்கும் அந்த மூவண்ண கடை கொடி போட்டு அண்ணாவுடைய படம் போட்டு அதிமுக கொடி வந்து பட்டோடி வீசிக்கிட்டு தான் இருக்குது அது இல்லைன்னே மறுக்கல ஆனாலும் கூட இன்றைக்கி ரெண்டு இயக்கங்கள் இருக்கும் போது இன்னொரு இயக்கம் தேவைன்னு யார் கேட்டால் மக்கள் யாராவது சொன்னாங்களா ஆரம்பிக்கணும்ன்றது ஏன்னா சீமான சொல்லிருக்காரு தம்பி வரட்டும் எனக்கு வரட்டும் நான் தான் சொல்றேன் அவர் அவசியம்னு சொல்லியம் என்ன என்ன காரணம்னு கேக்குறேன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஒரு அவர் வந்தா இந்த தமிழ்நாட்டுக்கு மாறிடும் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லணும் இல்லை

எவன் எடுத்து வந்து நின்று அடி வரா வளர்ந்து வரானோ அந்த இயக்கத்தை இன்றைக்கி பாருங்கள் நான் தன் இயக்கத்தோட இன்னைக்கு வந்து அவன் வீட்டிலலாம் வந்து எண்ணெய் ரைடு ஆனால் வெங்காயத்துக்கு புரியுதா என்னன்னு தெரியல இந்த என்ஐஏக்காரனுக்கு என்னை எடுத்த என்ன போனாலும் இல்லை ரைடுன்னு வந்துட்டு போயிடுச்சு நம்ம வீட்டில் எடுத்து நம்ம பக்கத்து வீட்டு ஒரு பிரச்சனை எதுனா போலீஸ் வந்தாங்கப்போம் ஐயோ போலீஸ் வந்தாங்களா போலீஸா அப்படியே பக்கத்தில் பேசிக்குவோம் போலீஸா

கலைஞருடைய இயக்கத்தில் வந்து இந்த தம்பி மாறி இருக்காங்க இல்லையா ஐடிவிங்கு ஊபி ஸ்கெல் அவன் பண்ணுற வேலை நான் கேட்குறேன் எவ்வளவோ சம்பவம் நாட்டில் நடக்குது அங்கெல்லாம் என்ன வரல அந்த கட்சி இந்த தம்பி இடம்பார்த்திக்கு கார்த்திக் ஒரு புத்தகம்னு எழுதுகிறாப்புல இன்னும் பிஜேபியின் பி டிம் யாருன்னு கேட்குறாரு அந்த புத்தகத்தில் பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்கிறார் சாட்டை துறைமுருகன் தன்னுடைய இணையதளத்தில் பல்வேறு விதமான பிஜேபியும் அதிமுகவையும் திமுகவும் தொடர்ந்து வந்து எதிர்த்து வராது அப்போது அவருடைய எதிராளிகள் யாருன்றதும் ஒரு கூட்டமாக சேர்ந்து ஒரே ஒரு ஆளை வந்து காலி முழுன்னு நினைக்கிறீங்க சீமான இயக்கத்தை சாட்டை துறைமுக துறைமுக அடித்தாலோ அல்லது வந்து இரும்பு இவர் அடித்தாலோ நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மதிவானம் எடுத்தினாலும் அந்த இயக்கம் இருந்து கொண்டு தான் இருக்கும் அதை ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது ஆனால் அங்கே என்ன இந்த சாட்டை துறைமுக வந்து ரெண்டு புத்தகம் எடுத்துருக்கீங்க கேட்டு நம்மளே வாங்கி அனுப்பிச்சிருப்பாங்க அந்த புத்தகத்தை காசு எதுக்கே அவர் போட்டு அவர் ஃப்ரேம் பண்ணி நைட்டில் வந்து காலையில் வந்து காலம் வந்து உட்காந்து அதை பார்த்தேன் இருக்கு இது மாதிரி வளர்ந்து வர இயக்கத்தை பிஜேபியில் இந்த மாதிரியான விஷயங்களை மத்திய அரசு தாக்கிறது கண்டிப்பாக வந்து பிஜேபி இருக்குங்களா இல்லை எனக்கு பிஜேபி இருக்கா இல்லை வந்து காங்கிரஸ் இருக்கான்னு தெரியாது ஆனா இப்போ இவர் இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கிற இந்த ராம்தான் சந்திக்கிற அளவுக்கு தம்பிமார்கள் உறுதியோடு இருப்பாங்களா விஜய் கூட இருப்பார்களான்னு ஒரு கேள்வி முறை காவல்துறை வந்து ஒரு நாலு இடத்துல வந்து வழக்கு போட்டாங்கன்னா உடனே ஐயோ அம்மானு கதருவானுங்க இப்போ விஜய் ரசிகமானத்துடைய தலைவராக இருக்குன்னா இருக்குறப்ப அவர் வந்து வயசான காலத்தலைவராக அடைய விட்டு அவருக்கு ஏதாவது நோய் உதிரும்போது எனக்கு பயம் இருக்கு அவர் நல்லா பெரிய பார்க்கும்போது விளைஞ்சாலையாக போட்டு சுற்றுறாரு ஆனால் அவர் ஏதோ கொண்டு போய் நிற்க வச்சு அப்படின்றது ஏன்னா நாம் தமிழ் இயக்கத்த மாதிரி ஒரு தற்காப்பு தம்பிகள் வந்து அதை மாதிரி இவங்க தாங்க தாக்கு பிடிப்பாங்களான்னு சந்தேகமாக இருக்குது இந்த அரசு இயக்கங்கள் நல்லா வரட்டும் விஜய் இயக்கம் நல்ல எண்ணத்தோடு வரட்டும் ஒன்றும் தப்பு கிடையாது ஆனால் தேவைகள் என்னன்றது தான் இன்னும் தெரியப்படாமல் இருக்குது அவர் கொள்கை என்னன்றது மக்கள்கிட்ட சொல்லிட்டோம்

புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் வந்து பணத்து மூலியமா தான் தன்னுடைய கொள்கையை வந்து வெளியில கொண்டு வந்தார் இவர் என்ன ஏற்கனவே வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு திட்டமிட்டு வச்சிருக்காரு நான் அரசியலுக்கு வர போறேன் சொன்னதுக்கான வரும் தப்பில்ல சொல்றேன நீங்க ஊர்ல ஒரு சின்ன நம்ம திருவிழா பார்ப்போம் நான் ஏன்டா இவ்வளவு மோசமா சொல்றேன் அது வந்து நம்ம நன்றியுள்ள ஜீவனம் சொல்றேன் ரெண்டு நாயகன் இருப்பான் பேசிட்டு மூணாவதான் ஒரு தெரிஞ்ச ஒரு நாய் வரும் வந்தோட ரெண்டு நாயும் சேர்ந்து அந்த அதான் நாய் நடக்க நடக்கக்கூடிய நாட்டுல இங்க வந்து விளையாட்டு விளையாட்டுல சீரிஸ் திமுக அதிமுகனு ஒரு மிகப்பெரிய பலவாய்ந்த இயக்கம் இருக்கும்போது இன்னொரு தெருல இன்னொரு நாய் விட்டு வந்து அட்டத்திற்கு நாய் வரணும்னு எது பா எதிர்பார்க்குமா உருமா இருக்கிறத காப்பாற்ற பத்து நம்ம தான் சாப்பிடணும் பாலால் பாஞ்சு அதிகம் பிரிச்சுக்கிற நேரத்துல இந்த விஜய் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இது வந்துச்சுன்னா எப்படி போன்றதை அவங்களே அடுத்து துவைத்து இருப்பாங்கன்றது எனக்கு கஷ்டம் பொறுத்திருந்து பார்ப்போம் விஜயனுடைய தமிழர் வெற்றி கழகம் வெற்றி பெறுகிறதா என்பதை நன்றி நன்றி வணக்கம்